Hi friends, welcome to UTM. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வேற்றுமை 8th புக்கில் இயல் 4ல் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியே தமிழ் இலக்கணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீடியோஸ் பார்த்துருப்போம். அந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. பார்க்காதவங்க பாருங்கள். அப்போ தான் அதோட கான்செப்டும் தொடர்ச்சியும் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வேற்றுமை. ஸோ வேற்றுமைனா என்ன, அதில் எத்தனை வகைகள் இருக்குது, அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு கிளாஸில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இதோட கான்செப்ட் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ 8th இயல் 4. ஓகேங்களா? வேற்றுமை. வேற்றுமை அப்படின்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியணும். ஓகேங்களா? ஸோ பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்தும் முறையே பார்த்தீங்க அப்படின்னா வேற்றுமை. ஓகேங்களா? ஸோ பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்தும் முறை, இதை தான் நம்ம வேற்றுமை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ பெயர்ச்சொல் அப்படின்னா என்ன, அதோட வகைகள்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ அதை அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் பெயர் சொல்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்தும் முறை தான் பார்த்தீங்க அப்படின்னா வேற்றுமை. எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கண்ணன் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெயர் சொல். ஓகேங்களா? ஸோ இந்த பெயர் சொல்லை வேறுபடுத்தி காட்டணும். எப்படி காட்டணும் பாருங்க. கண்ணனை, கண்ணனால், கண்ணனுக்கு. ஸோ இந்த மாதிரி அந்த பெயர் சொல்லோட பொருளை வேறுபடுத்துறது. இப்போ கண்ணன் அப்படின்னா ஒரு பேர் சொல்றது இல்லையா? ஸோ கண்ணனை அப்படின்னா கண்ணனால், கண்ணனுக்கு, இந்த மாதிரிலாம் வரும்போது அதோட பொருள் வேறுபடும். இந்த மாதிரி வேறுபடுத்தி காட்டுறதை தான் நம்ம வேற்றுமை அப்படின்னு சொல்றோம். புரியுதுங்களா? ஸோ பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்தி காட்டுறதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேற்றுமை யூஸ் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இந்த பெயர் சொல்லோட பொருளை வேறுபடுத்துறதுக்காக ஒரு அசை சொற்கள், இப்போ கண்ணன் இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல ஐ, அப்புறம் ஆள், கு இப்படிங்கிற அசை சொற்களை நம்ம வந்து சேர்த்துறோம் இல்லையா? இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வேற்றுமை உருபு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி அசை சொற்கள் சேர்த்துவோம் இல்லையா, அந்த அசை சொற்களை நம்ம வந்து வேற்றுமை உருபு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா முழு சொற்களே அந்த அசை சொற்களாக செயல்படும். ஓகேங்களா? அந்த மாதிரி சொல்றது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சொல்லுருபுகள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சொல்லுருபுகள். ஸோ பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்தி காட்டுறதுக்காக யூஸ் பண்ற அந்த அசை சொற்கள் வேற்றுமை உருபு. இந்த இடத்துல முழு சொற்களே வரும். எப்படி வரும் பாருங்க. ஓவியர் தூரிகையால் வண்ணம் தீட்டினார். இந்த இடத்துல ஆள் அப்படிங்கிற அசைச்சொல் வந்திருக்கு. அப்ப ஆள் அப்படிங்கிறது வேற்றுமை உருபு. இதையே நம்ம வேற மாதிரியும் சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? ஓவியர் தூரிகை கொண்டு வண்ணம் தீட்டினார். ஸோ இந்த இடத்துல கொண்டு அப்படிங்கிற மாதிரி வருதா? இது வந்து முழு சொற்கள் தான். ஓகேங்களா? ஸோ இதை நம்ம சொல்லுருபு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? புரியுதுங்களா? அந்த பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்தி காட்டுறதுக்காக முழு சொற்கள் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த முழு சொற்களை நம்ம சொல்லுருபு அப்படின்னு சொல்லுவோம். இதுவே அசை சொற்களை பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த அசை சொற்களை நம்ம வந்து வேற்றுமை உருபு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இந்த வேற்றுமை உருபு, ஓகேங்களா? ஸோ இந்த வேற்றுமை உருபு வரக்கூடிய தொடரை பார்த்தீங்க அப்படின்னா வேற்றுமை தொடர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? வேற்றுமை தொடர்னா என்ன? வேற்றுமை உருபு வரக்கூடிய தொடர். ஓகேங்களா? இதுவே அந்த வேற்றுமை உருபு வரக்கூடிய இடத்துல வராம, ஓகேங்களா, ஸோ மறைஞ்சிருந்து பொருள் தந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லுவோம். வேற்றுமை தொகைனா என்ன? வேற்றுமை உருபு தொக்கி வருவது. தொக்கினா மறைந்திருந்து. ஓகேங்களா? ஸோ மறைந்து அப்படின்னு பொருள் தரும். ஓகேங்களா? ஸோ தொக்கி அப்படின்னா மறைந்து அப்படிங்கிற மாதிரி பொருள் தரும். ஸோ வேற்றுமை உருபு வந்துச்சு ஒரு தொடர்ல. தொடர்னா என்ன? ஒன்றுக்கு மேற்பட்ட அந்த சொற்கள் வந்து தொடர்ந்து நின்று பொருள் தருவது தான் தொடர். ஓகேங்களா? அந்த தொடர்ல வேற்றுமை உருபு வந்துச்சு அப்படின்னா அதை வேற்றுமை தொடர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அந்த வேற்றுமை உருபு வர வேண்டிய இடத்துல வராம மறைஞ்சிருந்து பொருள் தந்தது அப்படின்னா அதை நம்ம வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ வேற்றுமை உருபு தொக்கி வரும் தொடர். ஓகேங்களா? ஸோ தொக்கி அப்படின்னா மறைந்து அப்படின்னு பொருள். இந்த வேற்றுமையில மொத்தமா 8 வகை இருக்கு. அந்த வகை என்ன, அதுக்கப்புறம் அதுல எந்தெந்த மாதிரி எடுத்துக்காட்டு இருக்கு, இந்த மாதிரி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? நான் முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. ஓகேங்களா? ஸோ இந்த வேற்றுமைனா என்னென்ன வரும், அதில் இருக்க உருபுகள் என்ன, சொல்லுருபுகள் என்ன, இது எல்லாமே நம்ம தெளிவாக பார்க்கலாம். சும்மா என்ன அப்படிங்கிறத நான் ஒரு லைனில் சொல்லிடுறேன் பாருங்க. முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமைன்னு வேற்றுமை 8 வகைப்படும். இதில் முதல் வேற்றுமை இருக்கு இல்லையா, அதை நம்ம எழுவாய் வேற்றுமை அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் வேற்றுமையை பார்த்தீங்க அப்படின்னா செயப்படு பொருள் வேற்றுமை.
எட்டாம் வேற்றுமையை பார்த்தீங்க அப்படின்னா விழி வேற்றுமை. ஏழாம் வேற்றுமையை பார்த்தீங்க அப்படின்னா கண் வேற்றுமை. இந்த மாதிரி அதுக்கு வேறு பெயர்கள் உண்டு. ஓகேங்களா? ஸோ முதலாம் வேற்றுமையை நம்ம எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லலாம். இரண்டாம் வேற்றுமையை செயப்படு பொருள் வேற்றுமைன்னு சொல்லலாம். எட்டாம் வேற்றுமையை விழி வேற்றுமைன்னு சொல்லலாம். ஏழாம் வேற்றுமையை கண் வேற்றுமை அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா முதலாம் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. ஓகேங்களா? ஸோ வேற்றுமை உருபு இல்லை. எதுக்கு? முதலுக்கும் எட்டாவதுக்கும். ஓகேங்களா? எதுக்கு? முதலுக்கும் எட்டாவதுக்கும். ஓகேங்களா? ஸோ முதலுக்கும் கடைசிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உருபு கிடையாது. மீதி இருக்கிற அந்த ஆறு இருக்குல்லையா, அந்த ஆறுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். மெய் அடிப்படையானது. ஓகேங்களா? ஐ, ஆல், கு, இன், அது, கண். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அடிப்படையான வேற்றுமை உருபுகள்னு வரும். இதுக்குள்ள 2 3 இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொன்றுக்குள்ளேயும் இன்னும் 2 3 இருக்கும். நம்ம இதை தான் பார்த்தீங்க அப்படின்னா அடிப்படை வேற்றுமை உருபுகள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ ஐயால் கூயின் அது கண். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கும் கடைசிக்கும் உருபு இல்லை. ரெண்டாவதுக்கு ஐ, மூணாவதுக்கு ஆள், நான்காவதுக்கு கு, ஐந்தாவதுக்கு இன், ஆறாவதுக்கு அது, ஏழாவதுக்கு கண். இது எல்லாமே முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுக்கப்புறம் இதில் வந்து இன்னும் என்னென்ன வேற்றுமை உருபு இருக்குது, அதுக்கப்புறம் சொல்லுருபுகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத அடுத்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த 8 வகை இருக்கு இல்லையா, அந்த ஒவ்வொரு வகையும் பற்றி விளக்கமாக பார்க்கலாம். பாருங்க, முதல் வேற்றுமை, முதல் வேற்றுமைக்குரிய உருபு பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ முதல் வேற்றுமைக்கு உருபு இல்லை. சொல்லுருபு பார்த்தீங்க அப்படின்னா ஆனவன், ஆவான், ஆகின்றவன் இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ பொதுவாக பெரும்பாலான தொடர்களில் பார்த்தீங்க அப்படின்னா எழுவாய், செயப்படு பொருள், பயனிலை இந்த மூணுமே வரும். ஓகேங்களா? அந்த இதில் எழுவாயில பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு வேற்றுமை உருபும் ஏற்காமல் வரும். அந்த மாதிரி வர்றது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா முதல் வேற்றுமை. பாருங்க, பாவை வந்தாள். ஸோ இந்த இடத்துல பாவை அப்படிங்கிறது தான் எழுவாய். இதில் எந்த ஒரு வேற்றுமை உருபும் ஏற்காமல் வந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம முதல் வேற்றுமை அப்படின்னு சொல்லலாம். ஸோ எழுவாயில நம்ம இதை கவனிக்கிறதால தான் இது எழுவாய் வேற்றுமை. ஓகேங்களா? இதுவே சொல்லுருபு இருந்தும் இது வரலாம். பாருங்க, பாவையானவள் வந்தாள், பாவையானவள் வந்தாள் இப்படி கொடுத்தாலும் அது என்ன? முதல் வேற்றுமை தான். முதல் வேற்றுமை அப்படி இல்லை அப்படின்னா எழுவாய் வேற்றுமை அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ பாவை வந்தால், பாவையானவள் வந்தாள். இந்த இடத்துல ஆனவள் அப்படிங்கிறது சொல்லுருபு. ஆனவன், ஆனவள், ஆகின்றவன் இதெல்லாமே சொல்லுருபு முதல் வேற்றுமைக்கானது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இரண்டாம் வேற்றுமை. ஓகேங்களா? ஸோ இரண்டாம் வேற்றுமைக்கான உருபு பார்த்தீங்க அப்படின்னா ஐ.
சொல்லுருபு இதில் கிடையாது. ஓகேங்களா? ஸோ முதல் வேற்றுமைக்கு உருபு கிடையாது, இரண்டாம் வேற்றுமைக்கு சொல்லுருபு கிடையாது. இது பார்த்தீங்க அப்படின்னா ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல் இந்த பொருள்களில் வரும். ஓகேங்களா? ஸோ ஆக்கல் அப்படின்னா என்ன? கரிகாலன் கல்லணையை கட்டினான். இந்த இடத்துல ஆக்கல் பொருளில் வந்திருக்கு. ஸோ கட்டுறாங்க இல்லையா, அதனால இது வந்து ஆக்கல் பொருளில் வந்திருக்கு. அழித்தல் அப்படின்னா பெரியார் மூட நம்பிக்கைகளை ஒழித்தார். இந்த இடத்துல ஐ. ஓகேங்களா? அடைதல் அப்படின்னா கோவலன் மதுரையை அடைந்தான். நீத்தல் அப்படின்னா காமராசர் பதவியை துறந்தார். இந்த இடத்துல ஐ. ஒத்தல் அப்படின்னா தமிழ் நமக்கு உயிரை போன்றது. இந்த இடத்துல ஐ. உடைமை அப்படின்னா வள்ளுவர் பெரும் புகழை உடையவர். இந்த இடத்துல ஐ. ஓகேங்களா? ஸோ இரண்டாம் வேற்றுமை பார்த்தீங்க அப்படின்னா ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை அப்படிங்கிற 6 பொருள்களில் வரும். ஓகேங்களா? ஸோ இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ மட்டும்தான், சொல்லுருபு கிடையாது. ஓகேங்களா? அடுத்து மூன்றாம் வேற்றுமை பாருங்க. மூன்றாம் வேற்றுமைக்குரிய உருபு பார்த்தீங்க அப்படின்னா ஆள், ஆண், ஒடு, ஓடு. ஓகேங்களா? ஸோ இதில் சொல்லுருபு பார்த்தீங்க அப்படின்னா கொண்டு, வைத்து, உடன், கூட. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆள், ஆண் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கருவி பொருளிலும் கருத்தா பொருளிலும் வரும். ஒடு, ஓடு அப்படிங்கிறது உடனிகழ்ச்சி பொருளில் வரும். பாருங்க, ஆள், ஆண் இது ரெண்டுமே கருவி பொருள், கருத்தா பொருளில் வரும். இதுவே ஒடு, ஓடு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உடனிகழ்ச்சி பொருளில் வரும். கருவி பொருளில் பார்த்தீங்க அப்படின்னா முதற்கருவி, துணைக்கருவி அந்த பொருளில் வரும். கருத்தா பொருள் பார்த்தீங்க அப்படின்னா ஏவுதல் கருத்தா, ஏற்றுதல் கருத்தா அந்த பொருளில் வரும். பாருங்க, கருவி பொருள், முதற்கருவி, துணைக்கருவி. ஸோ முதற்கருவினா என்ன? அந்த கருவியே செய்யப்படும் பொருளாக மாறுவது. ஓகேங்களா? ஸோ எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா மரத்தால் சிலை செய்தான். இந்த இடத்துல ஆள், ஓகேங்களா? ஸோ அந்த மரமே அந்த செய்யப்படும் பொருளாக மாறி இருக்கு. அதனால இது வந்து முதற்கருவி. இதுவே துணைக்கருவி அப்படின்னா உளியால் சிலை செய்தான். இந்த இடத்துல துணைக்கருவி அப்படிங்கிறது ஒன்று செய்யறோம் இல்லையா, அது செய்யறதுக்கு துணையா இருக்கிற கருவி. இப்போ உளியால் சிலை செய்தான்னா இப்போ கல், அந்த கல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உளியை வச்சு தான் சிலை செய்வாங்க. அந்த உளியின் துணை கொண்டு செய்யறதால அது துணைக்கருவி அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா? அடுத்து கருத்தா பொருள். ஏவுதல் கருத்தா, இயற்றுதல் கருத்தா. இந்த இடத்துல ஏவுதல் கருத்தா அப்படின்னா என்ன அர்த்தம்? பிறரை செய்ய வைப்பது. இயற்றுதல் கருத்தா அப்படின்னா தானே அந்த செயலை செய்வது. ஸோ ஏவுதல்னா என்ன? நமக்கு முன்னாடி இருக்கிறவங்கள ஏதோ ஒரு வேலையை செய்யணும்னு நம்ம ஏவுவோம் இல்லையா, அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஏவுதல் கருத்தா, பிறரை செய்ய வைப்பது. இதுவே ஏற்றுதல் கருத்தா அப்படின்னா நம்மளே அந்த வேலையை செய்யறதா பார்த்தீங்க அப்படின்னா இயற்றுதல் கருத்தா. ஸோ எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா கரிகாலனால் கல்லணை கட்டப்பட்டது. ஏன் கரிகாலன் தான் அந்த கல்லணையை கட்டினாரா? இல்லை, அவர் சொல்லி அந்த வேலையை செய்யறவங்க அந்த கல்லணையை கட்டினாங்க, ஓகேங்களா? இயற்றுதல் கருத்தா அப்படின்னா சேக்கிழாரால் பெரிய புராணம் இயற்றப்பட்டது. ஸோ இந்த இடத்துல அவரே தான் அந்த பெரிய புராணத்தை எழுதினார். அப்ப அவரே செஞ்சதால அதை வந்து நம்ம என்ன சொல்லலாம்? இயற்றுதல் கருத்தா அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ மூன்றாம் வேற்றுமையில பார்த்தீங்க அப்படின்னா ஆள் ஆண் அப்படிங்கிற இரண்டு உருபுகள் பார்த்தீங்க அப்படின்னா கருவி பொருள் கருத்தா பொருள் இரண்டுலையுமே வரும். ஒடு ஓடு அப்படிங்கிறது உடனிகழ்ச்சி பொருள்ல வரும். அது எப்படி வரும்? தாயோடு குழந்தை சென்றது, அப்போ ஓடு, ஓகேங்களா? அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர், இந்த இடத்துல ஓடு, ஓகேங்களா? ஸோ ஒடு ஓடு அப்படிங்கிறது உடனிகழ்ச்சி பொருள்ல வரும். புரியுதுங்களா? இப்போ நம்ம அடுத்து நான்காம் வேற்றுமை பார்க்கலாம். பாருங்க, நான்காம் வேற்றுமைக்கான உருபு பார்த்தீங்க அப்படின்னா கு, சொல்லுருபு பார்த்தீங்க அப்படின்னா ஆக, பொருட்டு, நிமித்தம் இதெல்லாமே வரும், ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை இந்த மாதிரி பல பொருள்கள்ல வரும், ஓகேங்களா? ஸோ எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே தெளிவாக புரியும். பாருங்க, முல்லைக்கு தேர் கொடுத்தான்.
இந்த இடத்துல முல்லைக்கு இக்கு வந்திருக்கா? ஸோ இது வந்து கொடை. பகை பார்த்தீங்க அப்படின்னா புகை மனிதனுக்கு பகை. ஸோ இந்த இடத்துல கூ வந்து. ஸோ அடுத்து நட்பு பார்த்தீங்க அப்படின்னா கபிலருக்கு நண்பர் பரணர், கு. அடுத்து தகுதி பார்த்தீங்க அப்படின்னா கவிதைக்கு அழகு கற்பனை. ஸோ தகுதி. அதுவாதல் பார்த்தீங்க அப்படின்னா தயிருக்கு பால் வாங்கினான். ஸோ இந்த இடத்துல தயிர் செய்யறதுக்காக அவர் வந்து பால் வாங்கினாரு. ஓகேங்களா? ஸோ பாலை தான் தயிராக மாற்றுவார். அடுத்து பொருட்டு தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபட்டார். செங்குட்டுவனுக்கு தம்பி இளங்கோவடிகள். ஸோ இந்த இடத்துல எல்லை அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு கிழக்கு வங்கக்கடல். ஸோ இது எல்லையை சொல்கிறது. ஓகேங்களா? ஸோ முறை அப்படின்னா அவங்களுக்கு என்ன முறை அப்படின்னு சொல்கிறது. கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை, இந்த பொருள்கள் எல்லாமே வரும் நான்காம் வேற்றுமை. ஓகேங்களா? அடுத்து ஐந்தாம் வேற்றுமை. ஐந்தாம் வேற்றுமைக்கான உருபு பார்த்தீங்க அப்படின்னா இன், இல். சொல்லுருபு பார்த்தீங்க அப்படின்னா இருந்து, நின்று, காட்டிலும், பார்க்கிலும், இது எல்லாமே வரும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது, இந்த பொருள்கள் எல்லாமே ஐந்தாம் வேற்றுமை வரும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தலையின் இழிந்த மயிர். ஸோ இன். ஓகேங்களா? ஒப்பு அப்படின்னா பாம்பின் நிறம் ஒரு குட்டி. ஸோ ஒப்புமைப்படுத்தி சொல்றது. அடுத்து எல்லை பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டின் கிழக்கு வங்கக்கடல். ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன சொல்லியிருப்போம்? தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லியிருப்போம். ஸோ தமிழ்நாட்டுக்கு கிழக்கு வங்கக்கடல்னாலும் தமிழ்நாட்டின் கிழக்கு வங்கக்கடல்னாலும் ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ பொருள் வேறுபடாது, எந்த இடத்துல எந்த அந்த உருபை யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து ஏது? சிலேடை பாடுவதில் வல்லவர் காளமேகம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இல் அப்படிங்கிறது வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இல், இன் ரெண்டுல எது வேணால் வரலாம். இந்த இடத்துல ஒன்று சொல்ல மறந்துட்டேன் பாருங்க, கூ இருக்கு இல்லையா, இந்த கூ கூட அந்த ஆக அப்படிங்கிற சொல்லுருபும் சேர்ந்து வரலாம் ஒரு சில இடத்துல. ஓகேங்களா? ஸோ எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா கூலிக்காக வேலை.
இந்த இடத்துல கூவும் வந்திருக்கும், ஆக அப்படிங்கிறதும் வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த கூங்கிற உருபும் ஆக அப்படிங்கிற சொல்லுருபும் சேர்ந்தும் ஒரு சில இடத்துல வரலாம். அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா கூலிக்காக வேலை. அடுத்து பார்க்கலாம் பாருங்க, ஆறாம் வேற்றுமை உருபு. இது பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வேற்றுமைக்கான உருபு பார்த்தீங்க அப்படின்னா அது, ஆது, ஆ. இதில் சொல்லுருபு பார்த்தீங்க அப்படின்னா உடைய. இது பார்த்தீங்க அப்படின்னா உரிமை பொருள்லையும் கிழமை பொருள்லையும் வரும். இந்த ரெண்டுலையுமே வரலாம். ஓகேங்களா? ஸோ ராமனது வில், ராமனது வில், நண்பனது கை. இந்த இடத்துல அது அது அப்படிங்கிற உரிமை பொருள்ல வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ உரிமை பொருள்லையும் கிழமை பொருள்லையும் ஆறாம் வேற்றுமை வரலாம். ஓகேங்களா? அடுத்து ஏழாம் வேற்றுமை. ஏழாம் வேற்றுமையில பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் தான் புக்கில் இருக்கும். ஆனால் கண் முதல் இல் வரை மொத்தமாக 27 இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ ஏழாம் வேற்றுமை உருபு கண் முதல் இல் வரை மொத்தமாக 27 உருபுகள் இருக்கு, சொல்லுருபு கிடையாது. ஓகேங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா இடம், காலம் இது எல்லாத்தையும் காட்டும். ஸோ இடம், காலம் எல்லாத்தையும் காட்டும் ஏழாம் வேற்றுமை உருபு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இல் அப்படிங்கிறது வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ ஐந்தாம் வேற்றுமையிலையும் இல் அப்படிங்கிறது வரும், ஏழாம் வேற்றுமையிலையும் இல் அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? ஸோ எப்படி வேறுபடுத்தி பார்க்கலாம் அப்படின்னா இந்த ஏழாம் வேற்றுமையில பார்த்தீங்க அப்படின்னா அது இடப்பொருளில் வரும். ஒரு தொடரில் பார்த்தீங்க அப்படின்னா இடப்பொருளில் இல் அப்படிங்கிறது வந்தது அப்படின்னா அது ஏழாம் வேற்றுமை உருபு. இடப்பொருளில் வராமல் இந்த பொருள்களில் வந்துருச்சு அப்படின்னா பாருங்க, நீங்கள் ஒப்பு எல்லை ஏது, இந்த பொருள் அந்த இல் அப்படிங்கிறது வந்தது அப்படின்னா அது ஐந்தாம் வேற்றுமை. ஓகேங்களா? ஸோ இடப்பொருளில் வந்தது அப்படின்னா கண்ணை மூடிட்டு எழுதிடலாம், அது வந்து ஏழாம் வேற்றுமை. இல் அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு ரெண்டு இடத்துல வரும். ஸோ அதை தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்ணன் எங்கள் ஊரில் பணக்காரர். இந்த இடத்துல இடப்பொருள், ஊரில் இடப்பொருள் வந்திருக்கு, அதனால இது வந்து ஏழாம் வேற்றுமை. இதுவே இந்த இடத்துல இல் வந்திருக்கு பாருங்க, சிலேடை பாடுவதில் வல்லவர் காளமேகம். அப்போ ஏதுங்கிற பொருள்ல வந்திருக்கிறதால அது ஐந்தாம் வேற்றுமை. ஓகேங்களா? ஸோ இடப்பொருள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இடப்பொருள்ல வந்துருச்சு அப்படின்னா அது ஏழாம் வேற்றுமை, மீதி பொருள்ல வந்துச்சு அப்படின்னா அது வந்து ஐந்தாம் வேற்றுமை. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் வேற்றுமை. எட்டாம் வேற்றுமையில உருபும் கிடையாது, சொல்லுருபும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இது வந்து விழிப்பொருளில் வரும். விழிப்பொருள்னா என்ன? இப்போ படற்கை பெயர் இருக்கு இல்லையா, அதை வந்து முன்னிலை பொருளாக மாற்றி சொல்றதா பார்த்தீங்க அப்படின்னா விழி வேற்றுமை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ வந்து தூரத்தில் உங்கள் அண்ணா நிற்கிறாங்க அப்படின்னா இங்கேருந்து நம்ம கூப்பிடணும். எப்படி கூப்பிடலாம்? அண்ணா அப்படின்னு கூப்பிடுறோம் இல்லையா? ஸோ அந்த அண்ணா அப்படிங்கிற மாதிரி நீட்டி கூப்பிடுறோம் இல்லையா?
ஸோ அதை தான் நம்ம வந்து விழி வேற்றுமை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ படர்க்கை பெயரை முன்னிலை பெயராக மாற்றி கூறுவது தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து விழி வேற்றுமை, அப்படி இல்லைன்னா எட்டாம் வேற்றுமை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ புலவரை பார்த்தீங்க அப்படின்னா புலவரே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த மாதிரி விழி வேற்றுமை வரும். அண்ணா அப்படின்னு நீட்டி சொல்றது, புலவரை புலவரே அப்படின்னு நீட்டி சொல்றது, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் வேற்றுமையில வரும். அவ்வளோதான். பார்த்தீங்க அப்படின்னா எட்டுமே முடிஞ்சுது. ஓகேங்களா? ஸோ முதலாம் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. இதில் எந்தெந்த உருபுகள் வருது, எந்தெந்த சொல்லுருபுகள் வருது, எடுத்துக்காட்டு எந்த மாதிரி இருக்கு, இல்லை அப்படிங்கிறது எந்தெந்த வேற்றுமையில வருது, எந்த மாதிரி பொருளில் வந்தால் எந்த வேற்றுமை, இது எல்லாமே தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கிளாஸை தெளிவாக நல்லா கவனிச்சுக்கோங்க. இதுக்கான பிடிஎஃப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் அதுக்கப்புறம் எங்களோட டெலிகிராம் சேனல்லையும் சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கிளாஸை ஃபுல்லாக கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட Uma TNPSC Maths அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வந்து பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது TNPSC எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கிளாஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.